மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் புதியதலைமுறை மற்றும் விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி இணைந்து நடத்திய வீட்டுக்கொரு விஞ்ஞானி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நானூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்களின் அறிவியல் படைப்புகளை காட்சிப்படுத்தினர். நிகழ்ச்சியை தொடக்கி வைத்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் மாணவர்களின் படைப்புகளை பார்வையிட்டு பாராட்டினார். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இதில் வெற்றி பெற்ற மாணவர்கள் மாநில அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர்.
பார்க்கறதுக்கே ரொம்ப என்கரேஜிங்காக இருந்தது. நிறைய இது வச்சுட்டு இருக்காங்க. ஒரு சின்ன இடத்துலயே எப்படி நம்ம பயிர்களை, வேரியஸ் பயிர்களை நம்ம எப்படி கல்டிவேட் பண்ணலாம், நிறைய பயிர்களை கல்டிவேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஸ்டூடெண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க ஒரு டீம். ஓவராலாக பார்த்தோம்னாக்கா நல்லா இது வந்து it is encouraging. இதில் இருக்கிற இந்த மாணவர்கள் வெற்றி பெற்று மாநில அளவிலும் அதே போல தேசிய அளவிலும் பல்வேறு பல்வேறு பிரைஸ்களை பெறுவார்கள் என்பது எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது.
அறிவியல், கழிவுநீர் மற்றும் விண்வெளி ஆய்வுக்கூடங்கள், இன்னும் அநேக படைப்புகள், அநேக படை டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் எக்ஸிபிட் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
நான் கண்டுபிடிச்சது வந்து solution for public toilet hygiene. நாங்கள் என்ன இது நாங்கள் ஏன் கண்டுபிடிச்சோன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் திங் வந்து ச நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கு கை வச்சு அந்த ஃப்ளஷ் பண்ணுறதுனால நிறைய பேருக்கு டிசீஸ் வருது. செகண்ட் திங் என்னென்னா, பப்ளிக் பிளேசஸில் வாட்டரை ஓப்பன் பண்ணி வச்சுட்டே போயிடுறாங்க.